மறைந்த நடிகர் மதன்பாப் உடலுக்கு அவர்களுடைய குடும்ப முறைப்படி இறுதி சடங்கு நடைபெற்ற பின்னர் பெசன்ட் நகர் மின்மயானம் நோக்கி இறுதி ஊர்வலம் தொடங்கியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ரகு. ரகு, வணக்கம், தகவல்களை பகிரலாம்.
வணக்கம். தமிழ் சினிமாவில் முன்னணி காமெடி நடிகராகவும் தன்னுடைய தனித்துவமான சிரிப்பாற்றலால் அனைவராலும் கவரப்பட்ட நடிகர் மதன்பாப் தனது 71 வயதில் புற்றுநோய் காரணமாக உயிரிழந்துள்ளார். இவருடைய இறப்பு தமிழ் திரையுலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புற்றுநோய்க்காக ஏற்கனவே அவர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை அவருடைய உயிரானது பிரிந்தது. அவரது உடல் சென்னை திருவான்மியூரில் உள்ள அவரது இல்லத்தில் குடும்பத்தினர் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. இவர் மறைவிற்கு திரைப்பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் எனும் பல்வேறு துறையிலிருந்தும் அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்திருந்தார்கள். தற்போது இவரது உடலானது குடும்ப முறைப்படி இறுதி சடங்கு செய்யப்பட்டு உடல் சென்னை பெசன்ட் நகர் மின் மயானத்தில் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு வருகிறது. இவரது பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவரது மனைவி கண்கலங்கக்கூடிய காட்சி அனைவரையுமே கண்கலங்க வைக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவர் மின் மயானத்தில் அவருடைய உடலானது தகனம் செய்யப்பட இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருகிறது. தற்போது வரை அவருடைய உடலுக்கு இயக்குனர் பி வாசு, இயக்குனர் சந்தான பாரதி, இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார், இயக்குனர் எஸ் சந்திரசேகர், இயக்குனர் எஸ் வி சேகர், நடிகர் நாசர், நடிகர் தானு, நடிகர் சங்கம் சார்பாக பல்வேறு நடிகர்கள் நடிகைகள் வந்து நேரில் அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதே போல் இன்னும் சற்று நேரத்தில் அந்த பெசன்ட் நகர் மின் மயானத்தில் தகனம் செய்வதற்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருகிறது. அவருடைய வாழ்க்கை என்பது எடுத்துக்கொண்டால் இசை அமைப்பாளராக தான் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியிருந்தாலும் மதன் பாபு நகைச்சுவை நடிகராக தான் பலருக்கும் அறியப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மதன் பாபு ஆரம்ப காலத்தில் மதன் பாபு என்ற தன்னுடைய பெயரை கிருஷ்ணமூர்த்தி தான் அவருடைய இயற்பெயர் என்றும் சொல்லப்படுகிறது. மதன் பாபு கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களிலும் காமெடி நடிகராகவும் நடித்து பிரபலம் அடைந்தார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. 1984இல் இயக்குனர் பாலு மகேந்திரா இயக்கத்தில் வெளிவந்த நீங்கள் கேட்டவை என்ற திரைப்படத்தின் மூலமாக தான் சினிமாவில் அறிமுகமானதாக சொல்லப்படுகிறது. வெள்ளித்திரை மட்டுமில்லாமல் சின்னத்திரை, தனியார் தொலைக்காட்சி ஒளிபரப்பான நகைச்சுவை ஒரு நிகழ்ச்சிகளிலும் நடுவராகவும் அவர் பணியாற்றியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய சிரிப்பு என்பது பலருக்கும் பிடித்தமானது. ஒரு சோகமான நேரத்தில் அவருடைய காமெடிகளை பார்த்தால் கூட நமக்கும் சிரிப்பு வரும் என்ற அளவிற்கு அவருடைய சிரிப்பு என்பது அவ்வளவு தனித்துவமான ஒரு சிரிப்பாகும். இவருடைய ஆரம்ப காலத்திலிருந்து இவருடைய சிரிப்பால் தன்னுடைய நடிப்பை வெளிக்காட்டி பல்வேறு பட வாய்ப்புகள் அவருடைய சிரிப்புக்காகவே கிடைத்திருக்கிறது என்றும் அவரே பல்வேறு பேட்டிகளையும் குறிப்பிட்டிருந்தது ஒரு குறிப்பிடத்தக்கது. மதன் பாபு சிறுவயதிலிருந்தே ஒரு தீவிரமான உடற்பயிற்சி ஆர்வலராக இருந்திருக்கிறார். உடல் நலத்திலும் ஒரு கண்காணித்து வந்திருக்கிறார். இருந்த போதிலும் அவருக்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்ட காரணத்தினால் பல வருடங்களாகவே அவர் புற்றுநோய்க்கான ஒரு சிகிச்சையில் இருந்து வந்திருக்கிறார். தற்பொழுது சிகிச்சை பலனில்லை நேற்று மாலை அவர் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம்.
விவரங்களுக்கு நன்றி ரகு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.